மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன்.
கமல் இருக்கான் பாத்தியா, தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
BIGG BOSS நிகழ்ச்சி இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருந்தது. மற்றவங்களுக்கு சொம்பு தூக்கியே பொழப்பு நடத்துற ஜூலி தற்போது RAIZA அவர்களுக்கு ரொம்ப அழகா சொம்பு தூக்கிட்டு வராங்க. கார்டன் ஏரியால RAIZA கிட்ட பேசிட்டு இருந்த ஜூலி, ஒருவேளை இன்னைக்கு நீ சின்ன பிக் பாஸா இருந்து யாருடைய கண்ணத்திலேயாவது ஓங்கி அரையணுமான்னு ஒன்னு கேட்டா நீ யார சொல்லுவேன்னு ஜூலி அவர்கள் RAIZA கிட்ட கேட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம RAIZA அவர்கள் ஓவியாவை தான் நான் அரைவேன்னு ரொம்பவே திமிரா சொன்னாங்க. ரொம்ப நாளா நல்லா இருந்த RAIZA Julie கூட பழக ஆரம்பிச்ச இந்த கொஞ்ச நாளா தான் ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்கன்றது தெரிய வருது. அடிக்கடி தான் வீட்டுக்கு போகணும்னு நிகழ்ச்சியில கேமராவை பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டுறதுமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்த சமையல் போட்டியில ஜூலி அவர்களை நடுவரா பிக் பாஸ் நியமிச்சிருந்தாரு. சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஜூலி ஓவரா சீன் கிரியேட் பண்ணி மத்த போட்டியாளர்களை முகம் சுளிக்க வச்சாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு ஓவியா அவர்களை பழிவாங்க நினைச்ச ஜூலி தனக்குத்தானே பெரிய ஆப்ப அவங்களே வச்சுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். தான் எங்க சென்றாலும் தனக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கணும்னு ஓவியா அவர்கள்கிட்ட ஜூலி சொல்லியிருந்தாங்க. அது கேட்ட கடுப்பான ஓவியா ஜூலி அவர்களை துள்ள துடிக்க கீழே தள்ளி விட்டு அழகு பார்த்தாங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு ஓவியா அவர்கள்கிட்ட ஸ்நேகனும் ஆரவும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஓவியா அவர்கள், நான் இப்படித்தான் பண்ணுவேன், எனக்கு அவளை கண்டாலே பிடிக்கல, எனக்குன்னு சுயமரியாதை இருக்கு, அதை அவளுக்காக கெடுத்துக்க முடியாதுன்னு கட் அண்ட் ரைட்டா ஆரவ் கிட்டையும் ஸ்நேகன் கிட்டையும் சொல்லியிருந்தாங்க. ஆரவ் ஒரு வழியா ஓவியா அவர்கள் சமாதானப்படுத்தி தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, இந்த டாஸ்கை எந்த பிரச்சனையும் இல்லாம முடிச்சிருன்னு ஆரவ் ஓவியா கிட்ட அட்வைஸ் கொடுத்தாங்க. எப்படியும் இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள ஜூலி அவர்களோட காலை ஓவியா உடைக்கணும்னு ஓவியாவோட ரசிகர்கள் மீம்ஸ் போட்டுட்டு வராங்க. எப்படியும் ஜூலி மேல ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கிற ஓவியா கண்டிப்பா அதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு ஷோ கூட ஜூலி அவர்களை ஓவியா வா நான் உன்னை கூட்டு போறேன்னு வம்படியா கூப்பிடுறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. எப்படியும் நாளைக்கான ஷோ கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும்ன்றது இதன் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. மேலும் பிக் பாஸ் பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்களா பதிவிடுங்க. நன்றி.